Welcome to Sai Anu Creation. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லில்லி பிளான்ட்டை பற்றி தான். இது ப்ளூ விசிலுங்கிற பிளான்ட்டு. இது எப்படி நம்ம பிளான்ட்டை எப்படி உருவாக்குறது இந்த செடியிலேருந்து அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லா செடியும் கிழங்குலேருந்து வரும், சீட்லேருந்து வரும். இது வந்து லீஃப்லேருந்து வருது. இந்த மாதிரி லீஃபில் சென்டரில் வந்து குருத்து வரும். அந்த மாதிரி வர லீஃபில் இப்படி கட் பண்ணி நம்ம வந்து தண்ணியில் திருப்பி போட்டு வச்சிடணும். அப்படி போட்டு வைக்கும்போது அதிலிருந்து புதுசாக இலைகள் உருவாகி வேர் உருவாகி புது பிளான்ட் உருவாகும் உங்களுக்கு. இந்த மாதிரி தான் இதை மல்டிபிள் பண்ணுவாங்க இந்த செடியை. உங்களுக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கலாம், இருந்தால் ஷேர் பண்ணுங்கள் எங்கூட. இந்த மாதிரி இதை இதை வந்து இப்படி போட்டு வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி பிளான்ட் உருவாகும். பாருங்கள், ஏற்கனவே நான் போட்டு வச்ச லீஃப் தான் இதெல்லாம். அதிலிருந்து செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதை வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், இதுக்கு வேர் வரணும். வேர் வந்ததுக்கப்புறமா இந்த சுற்றி இருக்கிற அழுகுன லீஃப்ஸை கட் பண்ணி போட்டுட்டு நம்ம அதை வந்து அதில் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு விட்டுட்டோன்னா ஸ்ப்ரவுட் ஃபார்ம் ஆகும். ஸ்ப்ரவுட்டும் ஃபார்ம் ஆகும், வேரும் வரும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பாட் பண்ணினோம்னா உங்களுக்கு தனியாக ஒரு செடியே தனியாக ஆயிரும். அது முப்பது நாளில் பூவும் வந்துடும். இந்த தொட்டியில் இருக்கிற பிளான்ட்டெல்லாம் அந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பிளான்ட்ஸ் தேவைப்பட்டால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.